உங்க பெண்ணிற்கு திருமணம் செய்ய போறீங்களா? திருமணத்திற்கு முன் நல்ல மாப்பிள்ளையா என்று விசாரிப்பீங்களா? அப்போனா இந்த வீடியோவா முழுமையா பாருங்க. மாப்பிள்ளையாக வரப்போகும் ஆணும் அந்த குடும்பமும் நம் மகளுக்கு தகுந்தவர்களா? காலம் முழுவதும் அந்த பையன் நம்மகளுக்கு உறுதுணையாக இருப்பானா என பார்ப்பது அவசியமாகின்றது. இதற்காக மாப்பிள்ளையை தேடும்போது புரோக்கர்கள் மூலம் தேடுகிறார்கள். சிலர் உறவினர்கள் மூலம், பழகியவர்கள் மூலம் தேடுவார்கள். தற்போது ஆன்லைனில் பதிவிடுகிறார்கள். மாப்பிள்ளை அமைந்த பின் நல்லவனா கெட்ட பழக்கம் இருக்கிறதா என்று விசாரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். முதலில் அந்த பையனின் வீட்டருகில் உள்ள சிறு கடைகளில் விசாரிப்பார்கள். அக்கம் பக்கம் வீட்டாரிடம் விசாரிப்பார்கள், நண்பர்களிடம் விசாரிப்பார்கள். வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தால் அங்கேயும் விசாரிப்பார்கள். விசாரணையில் சொக்க தங்கம் மாப்பிள்ளை என்று அனைவரும் சொல்வார்கள். பிறகு உடனே திருமணம் முடித்து தனது பெண்ணை அந்த மாப்பிள்ளையிடம் ஒப்படைத்து விடுவார்கள். திருமணம் முடிந்து சில மாதங்கள், சில நாட்கள், சில வருடங்கள் இவ்வாறான காலங்களிலேயே நல்லவன் கெட்டவன் என்று அந்த பெண் அறிந்து கொள்ள அரிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இதற்கு பிறகு கெட்டவனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, வேற வழியில்லாமல் அவனிடம் சில நல்லவைகளை நினைத்து வாழ்ந்து விடுவோம் என்ற சில பெண்களின் வாழ்க்கை. இதனையும் விளங்காமல் வாழும் கணவன் தன் மனைவியிடத்தில் மோசமான குணங்களாக செயல்படுவதை அறிவது அவசியம். கணவனின் மோசமான குணங்கள்: தன்னோடு அத்தனை தேவைகளும் பெண் வீட்டாரிடமே எதிர்பார்ப்பது, நயவஞ்சகமாக செயல்படுவது, கணவன் மனைவி வாழ்வில் மாமியார், மாமனார், நார்த்தனார் போன்றோர்கள் முடிவெடுத்து வாழ்வதை அனுமதிப்பது, தன் மனைவியிடம் மற்ற பெண்களை புகழ்வது, தன் மனைவியை சந்தேகப்படுவதும், கேட்பார் பேச்சை கேட்பதும், மனைவியை கொடுமை செய்வதும், இவ்வாறான பல்வேறு மோசமான குணங்களில் உள்ள கணவன்களிடம் வாழ்வது ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கும். பெண்ணை பெற்றவர்களும் சரி, ஆணை பெற்றவர்களும் சரி, இவர்களில் எந்த குடும்பம் நல்ல குடும்பம், கெட்ட குடும்பம் என்று பார்ப்பது கடினம். வாழ வேண்டிய ஆணும் பெண்ணும் அவர்களின் உள்ளத்தாலும் குணத்தாலும் ஒன்றுபடுவார்களேயானால் நிச்சயம் அவர்களின் வாழ்வு தரமாக அமையும். பெண்ணும் ஆணும் அவர்களை பெற்ற பெற்றோர்களும் விளங்கியிருக்க வேண்டும். சினிமாவில் வரும் நடிகனைப் போலும் நடிகையைப் போலும் வரம் பார்ப்பதும், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து அடிப்படையில் மணமுடித்துக் கொடுப்பதும் அழியக்கூடியவையே. நல்ல உள்ளங்களும் நற்குணங்களும் கலர் பார்த்து திருமணம் செய்வது, அந்தஸ்து, பணம், நகை பார்க்காது. அவ்வாறு பார்த்து மணமுடித்தால் அது நிலைக்காது. நிலையான வாழ்க்கை என்பது சங்கிலி தொடராகும், சந்ததி தொடர். அது ஒருபோதும் அழியாதது. சந்ததி தொடர் நிலைக்க வேண்டுமென்றால் குடும்பத்தின் அஸ்திவாரமான மனைவியை தரமாக வளர்த்தெடுப்பது கணவனின் மீது கடமையாகும்.